உனக்கென்றோர் நாற்காலி தன்னம்பிக்கை கவிதைகள் விழிகள் பதிப்பகம் வெளியீடாக வந்துள்ள இந்த நூலை மதிப்புரைக்க முனைவர் உலகநாயகி பழனி, ஓய்வு பெற்ற தமிழ்துறை தலைவர், ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் அம்மா இலக்கிய விருது பெற்றவர். பணிகள் தமிழ் வளர்ச்சிக் கழகத்தின் செயலாளர், தமிழ் இணைய கல்வி கழகத்தின் நூலகக்குழு உறுப்பினர், உலகத் தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தின் பொதுச் செயலாளர். ஆறு நூல்கள் இயற்றியுள்ளார். வாருங்கள் பேச்சாளராகலாம், பாரதி நூறு, எட்டயபுரத்து எரிமலை, குலோத்துங்கன் கவிதை பரிமாணங்கள், கலைஞரின் படைப்புலகில் பெண்ணியம், வாழ்வியல் வள்ளுவம். அமைப்புகள் பாரதியார் சங்க தலைவராக இருக்கிறார். உறவுச் சுரங்கத்தின் நிறுவனர், சென்னை கம்பன் கழக பொறுப்பாளர். அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இன்றுதான் அறிமுகம் செய்ய வருகிறார்கள். ஆனால் இந்த நூல் வெளிவந்த உடனே நூறு பிரதிகளை வாங்கி கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கி பெருமை சேர்த்தவர். அவரை அன்புடன் அழைக்கிறேன்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய ஆன்றோர் பெருமக்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த அழகிய சபையை வணங்கி மகிழ்கிறேன். ஒரு அருமையானதொரு தன்னம்பிக்கை நூல். ஒரு நாள் அந்தி மயங்கும் மாலை பொழுது கபாலீஸ்வரர் ஆலயத்தில் மாலை பூசை முடிந்துவிட்டு அந்த அரங்கத்தை வலம் வந்து கொண்டிருந்தேன். முடித்த பிறகு கணபதிக்கு நேராக சற்று வந்து அமர்ந்தேன். மலர்மகன் அண்ணாவிடத்திலிருந்து ஃபோன். உடனே தொலைபேசி எடுத்துட்டு வெளியே வந்தேன். அண்ணா சொல்லுங்கள் என்றேன். சகோதரி, தன்னம்பிக்கை நூல் ஒன்று அனுப்புவேன், அதை படித்து பார்த்து அணிந்துரை தாருங்கள் என்றார். கணபதியை வழிபட்டு விட்டு வெளியே வந்ததும் நமக்கு வருவது தன்னம்பிக்கை. அணிந்துரை எழுத நூலோ, அணிந்துரை எழுத வேண்டும் என்று சொன்ன நூலோ தன்னம்பிக்கை. ஆக நம்பிக்கையின் நம்பிக்கை சித்திரமாக விளங்குகிற கவிஞர் மலர்மகன் மீது எப்பொழுதும் எனக்கு ஒரு நீண்ட நெடிய மரியாதையும் அன்பும் உண்டு. காரணம், அவருடைய கவிதை திறன் என்பது நான் அடிக்கடி திருப்பூராருடைய பேச்சை கேட்கிற பொழுதெல்லாம் சொல்லுவேன், வார்த்தை விரயம் ஆகாமல் பேசுகிற பேச்சாளர் என்று சொல்வேன். அதுபோல மலர்மகன் அண்ணாவுடைய கவிதைகளெல்லாம் வார்த்தம் விரயமாகாது. இந்த வார்த்தை இங்கு தேவையில்லையே, இதை போட்டிருக்க வேண்டாமே என்று யாருமே நினைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு அவருடைய கவிதையில் நாம் கண்டு மகிழ முடியும். எது கவிதை, எவர் கவிஞர், இது ரெண்டையும் பற்றி சற்று சிந்திக்கணும்.
எனக்கு பதினேழு வயது இருக்கும்போது நான் பிஏ முதலாம் ஆண்டு மாணவி ராணிமேரி கல்லூரியில். அப்பொழுது எங்கள் இல்லத்திற்கு மாலை பொன்மாலை பொழுது ஒரு ஐந்து மணிக்கு ஒரு பெரிய அறிஞர், இலக்கிய அறிஞர் இல்லம் வருகிறார் என்று அப்பா சொன்னார். நாங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக அந்த அறிஞருக்காக காத்திருந்தோம். அவர் யார் என்றால் இலக்கிய வீதி இனியவன் அவர்கள் எங்கள் இல்லத்துக்கு வருகிறார். என்னுடைய பதினேழு வயதில் இலக்கிய வீதி இனியவன் அண்ணா எங்கள் இல்லத்துக்கு வந்த, அண்ணா நகர் இல்லத்திற்கு வந்தது வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு அனுபவம். இப்படி ஒரு அனுபவம். அப்பா எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார். இலக்கிய வீதி ஐயாவை அறிமுகப்படுத்துகிற போது என்னுடைய ரெண்டு அண்ணனை கூப்பிட்டு சொன்னார், எந்த காரணமும் இல்லாமல் பொழுதுபோக்கு எது என்று தெரியாமல் வீதிகளில் நடக்காதீர்கள் அப்பா, இலக்கிய வீதியை பாருங்கள் என்றார். அன்றிலிருந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இலக்கிய வீதி இனியவன் என்று சொன்னால் ஒரு பெரிய மரியாதை உண்டு. அந்த மரியாதை மிகுந்த ஒரு அற்புத சிந்தனையாளர் இலக்கிய வீதி இனியவன் அவர்கள். அவரோடு பழகியதாலோ என்னவோ மலர் அண்ணாவுடைய ஒவ்வொரு சொல்லும் கட்டமைப்புடையதாக இருக்கும். அப்படியே நான் இந்த புத்தகம் அணிந்துரைக்கு வந்தபொழுது இதை படித்து முடித்ததும் மனதுக்குள் ஒரு மிகப்பெரிய இளைஞர்களை பற்றிய ஒரு கவலை என்கிற ஒரு வெற்றிடம் இருந்தது. இந்த கவலையை எப்படி போக்குவது என்று நான் நீண்ட நாள் எந்த பணி உறவு சுரங்கத்தில் செய்தாலும் பாதி பொறுப்பை இளைஞர்களுக்காக கொடுப்பேன். இளைஞர்களுக்கு மேடை தவிர்க்கப்பட்ட காலத்தில் கூட நான் சங்க இலக்கியம் பேசுவதற்கே இளைஞர்களை தான் அழைத்தேன். தமிழ் முப்பத்தாறு நடத்திய போது, தெய்வத்தமிழ் அறுபத்தி மூன்று நடத்திய போதும் முப்பத்தொம்போது இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன். சங்கத்தமிழ் முப்பத்தாறு நடத்திய போது பதினெட்டு இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன். ஆக இந்த இளைஞர்கள் இப்படி இன்னும் சற்று அவருடைய அறிவு சிந்தனை அவர்கள் வாழ்க்கைக்கு பயன்படவில்லையே என்கிற கவலை என் உள்ளத்தில் இருந்தது. அந்த கவலையை போக்கிய ஒரு அற்புதமான நூல்தான் உனக்கென்றோர் நாற்காலி. இந்த நூலை படித்து முடித்த பிறகு ஒரு சிறு குறிப்பு எழுதி வைத்தேன். இன்னும் அணிந்துரை எழுத ஆரம்பிக்கல, ஒரு குறிப்பு எழுதினேன். ஆற்று நீரை பயன்படுத்துவது என்பது அறிவுடைமை, அதிலிருந்து மின்சாரத்தை எடுத்து நாட்டுக்கு தருவது என்பது அதனினும் அறிவுடைமை. நல்ல கவிதை தருவது என்பது அறிவுடைமை, தன்னம்பிக்கை கவிதை தருவது என்பது அதனினும் அறிவுடைமை என்கிற ஒரு சொற்றொடரை எழுதி வைத்தேன். அதற்கு பிறகு கவிதை நூலுக்குள்ளே செல்கிற போது எதை தொடுவது, எதை விடுவது, எதை மறப்பது, எதை மனப்பாடம் செய்வது, எதை குறிப்பெடுப்பது என்று யோசித்து யோசித்து ஒன்பது மணி நேரம் கரத்திலிருந்து நூலை நான் கீழேயே வைக்கல. இதை படித்து முடித்த பிறகு இன்னொரு குறிப்பு எழுதினேன். அதாவது ஒரு கவிதை திறனாய்வு செய்கிற போது இந்த கவிதை நூலை படித்து முடித்த பிறகு மூன்று கவிஞர்கள் என் கண் முன்னால் வந்தார்கள். ஒருவர் புதுக்கவிதை என்கிற வடிவத்திற்கு படிமம், கவிதை படிமம், இமேஜினரி என்பதை தந்த ஒரு அற்புத சிந்தனையாளர் கவிஞர் மு மேத்தா.
அடிமை இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் காப்பாற்றி வைத்த காந்தியை சுதந்திர இந்தியா சுட்டுக் கொன்றது என்று மு மேத்தா கொடுத்தார். இதுதான் இமேஜினரி படிமம், கவிதை படிமம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இன்னும் அழகாக கொடுத்தார் கவிதை படிமம். அதை சொல்றேன். சிறு வயதில் கூனியை மண் உருண்டையால் அடித்தால் மன்னன் மகன், அவளோ அவனுக்கு மண்ணே இல்லாமல் அடித்து விட்டாள். இது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கவிதை படிமம். வாலிப கவிஞர் வாலி புகாரில் பிறந்தான், ஒரு புகாரில் இறந்தான். கோவலனை பற்றி சொல்லுகிற போது பூம்புகாரிலே பிறந்தான், க சிலம்பை திருடிய கள்வன் என்று ஒரு புகாரிலே இறந்தான். புகாரில் பிறந்தான், ஒரு புகாரில் மடிந்தான். இதுதான் கவிதை படிமம். இந்த கவிதை படிமத்தை எப்படி தன்னுடைய இந்த உனக்கென்றோர் நாற்காலியில் பயன்படுத்துகிறார் என்பதை எண்ணி பார்க்கிற போது, படிமம்னா என்ன அப்படின்னா, சொல்ல வந்த கவிதைக்குள் ஒரு மிகப்பெரிய கதை சுருக்கத்தை ஒரு சொல்லிற்குள் அடக்குவது, அதான் கவிதை படிமம். அதை எப்படி சொல்றார் பாருங்களேன். அதாவது தோல்விகளை உன் தோளில் நிறுத்து, தோல்விகளை உன் தோளில் நிறுத்து, இதயத்தில் இறக்காதே. ஹார்ட் அட்டாக் வருமா இருக்காது? இந்த கவிதை படித்தால் போதும். தோல்விகளை உன் தோளில் நிறுத்து, எந்த சூழ்நிலையிலும் நீ, அதாவது உன்னுடைய வலியை இதயத்தில் இறக்காதே அப்படின்றார். வலியை தோள்களில் நிறுத்து. இதுதான் கவிதை படிமம். எப்படி வார்த்தை இப்படி பிறக்கிறது என்று நாம் யோசித்துக் கொண்டிருக்கிற பொழுதே, வாலிப கவிஞரின் வாலி, அவருடைய துள்ளல் இவருடைய கவிதை நடையில் பார்க்கிறோம். அப்ப கவிதை படிமம்னா மேத்தாவினுடைய சாயல் தெரிகிறது. கவிதை விழுமியம் என்றால் அப் கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய சாயல் தெரிகிறது. கவி துள்ளல் என்று எடுத்தால் வாலிப கவிஞர் வாலியின் இளமை தெரிகிறது. ஆக அந்த மூன்று கவிஞர்களுடைய மலர்களை தொடுத்து ஒரு கதம்பத்தை உருவாக்கினால் அவர்தான் மலர்மகன் என்று சொல்லக்கூடிய ஒரு வடிவத்தை நம்மால் இந்த கவிதை தொகுப்பில பார்க்க முடியும். இளைஞனே, உன்னை கடக்கும் ஒவ்வொரு நொடியும் காலம் உன்னை கேட்கிறது. என்ன கேட்கிறது தெரியுமா? என்னால் முடியும் என்ற அர்த்தத்தை காலம் கேட்கிறது என்று சொல்கிறார். என்னால் முடியும் என்கிற ஒரு தன்னம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் பிறக்கணும் அப்படின்றார். இன்றைக்கு கல்லூரி மாணவர்களாம் மிகச்சிறந்த அறிவுடையவர்கள். அவர்களுக்கு கவிதை பயிற்று முறை என்று ஒரு பயிற்சியை உறவு சுரங்கத்தின் சார்பாக நான் ஒரு இருபது கல்லூரிகளை இணைத்து நடத்தினேன். அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்ல கவிஞர்களுக்கெல்லாம் உனக்கென்ற ஒரு நாற்காலி புத்தகத்தை அன்பு பரிசாக அனுப்பி வைத்தேன். அப்போதான் அண்ணாட்ட சொன்னேன், மலர் அண்ணா, நான் நூறு நூல்களை பெற்றுக்கொள்கிறேன், விழிகள் பதிப்பகம் நடராஜன் ஐயா தொலைபேசி கொடுங்கள் என்றேன். உடனே இல்லத்திற்கு ரெண்டு மணி நேரத்துக்கெல்லாம் நூல் வந்துடுச்சு. இந்த நூலில் மிகப்பெரிய சிறப்புகளாக நாம் இதற்கு ஒரு செய்தியை சொல்லணும். இளைஞன் அவர் அழைக்கும் போது தோழனே அப்படின்னு அழைக்கிறார். தோழனே, அப்புறம் என்ன முகத்தில் ஒரு கவலை வரி?
அப்புறம் என்ன முகத்தில் ஒரு கவலை வரி, சற்று அதை நீக்கி பாடு காணல் வரி. என்ன என்ன ஒரு நடை! இந்த நடை இவருக்கு எங்க கிடைச்சிது அப்படின்னு கேட்டால் கண்டுபிடிச்சிட்டேன், பரம்பரை சொத்து. இந்த நடை இவருடைய அன்பு சகோதரர் தாரா பாரதி கொடுத்த சொத்து இல்லையா? வெறுங்கை என்பது மூடதனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும். தோள்கள் உமது தொழிற்சாலை, நீ தொடுமிடமெல்லாம் மலர்ச்சோலை. தோல்விகள் ஏதும் உமக்கில்லை, தொடு வானம்தான் உன் எல்லை. அடுத்த வரி எழுதுவார், விழி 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 உன் விழி நெருப்பு விழி, உன் விழி முன் சூரியன் சின்ன பொறி. இந்த கவிதை நான் சொல்லிட்டே இருக்கும்போது ஜெர்மனில் ஒரு நண்பர் ஓடி வந்து ஒரு லட்ச ரூபாய் பரிசு கொடுத்தார். இந்த கவிதையை நான் சொன்னதற்கு ஜெர்மனில் ஒரு நண்பர் ஓடி வந்து ஒரு லட்ச ரூபாய் பரிசு எனக்கு கொடுத்தார். இதை சொல்லியே ஸ்டெல்லா மேரிஸ் காலத்தில் ஆயிரத்தி ஐநூறு பிள்ளைகளை மனப்பாடம் பண்ண வச்சேன். ஏன்னா இந்த இந்த பாட்டை நான் சிலபஸில் வச்சேன், நவீன கவிஞர்களை தெரிந்து கொள்வோம் என்று சொல்லி சிலபஸில் வச்சேன். அதில் இந்த பாடல் ஒன்று, விழி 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 உன் விழி நெருப்பு விழி, உன் விழி முன் சூரியன் சின்ன பொறி, எழு எழு தோழா உன் எழுச்சி இயற்கையின் மடியில் பெரும் புரட்சி, மண்புழு அல்ல மானிடனே மாவலி காட்டு வானிடமே, விண்ணிலும் மண்ணிலும் விளைவுகளே இவை வேலைகள் அல்ல வேள்விகளே என்று கொடுத்தார். இதனுடைய இதனுடைய தாக்கம்தான் அப்புறம் என்ன முகத்தில் க கவலை வரி நீக்கு பிறக்கும் காணல் வரி. இந்த வரி எங்கேருந்து வந்தது தெரியுதுங்களா? இந்த வரி அங்கேருந்து வந்தது இல்லைங்களா? ஆக தாரா பாரதியை எங்கள் பேராசிரியர் வந்திருக்காங்க, பேராசிரியர் விமலா ராகவானந்தம் இங்கே வந்திருக்காங்க. அதாவது அந்த காலத்தில் கம் மல்லிகா, பேராசிரியர் மல்லிகா அவர் வந்திருக்காங்க. மினிஸ்டர் ராகவானந்தத்துடைய மகள் பேராசிரியர் வந்திருக்காங்க. நான் படிக்கும்போது அவங்க தான் ஹெச்ஓடியாக இருந்தாங்க, ஹெட் ஆஃப் the department. அப்போ வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் வந்திருக்கார் முத்தமிழ் விழாவுக்கு. வந்த பொழுது முத்தமிழ் விழா நாங்கள் கவியரங்கம், இவர்களை பாட விடுங்கள். அதில் பாரதியாக தாரா பாரதி பாடுறார். இவர்களை பாட விடுங்கள். ஒருத்தர் ஒரு தலைப்பு, ஒருத்தர் வள்ளுவராக, ஒருத்தர் பாரதியாக, ஒருத்தர் கண்ணதாசனாக, ஒருத்தர் ஒரு தலைப்பு. நான் தான் பாரதியார் ம அதாவது முத்தமிழ் மன்றத்தினுடைய செயலாளர், மாணவர் செயலாளர், விழாவை தொகுத்து வழங்குறேன். தாரா பாரதி வந்திருக்கார், வலம்புரிஜான் பாடுறார். தாரா பாரதியை பார்த்து, பாரதி கவிதையை தாத்தா பாரதி, பாரதி கவிதையை தா தா பாரதி, இவர் தாரா பாரதி என்று சொன்னார். அந்த மேடையில் எங்கள் துறை தலைவர் உட்கார்ந்துருந்தாங்க. இன்னைக்கு இங்கே உட்காந்துருக்காங்க. யாருக்கு கிடைக்கும் இந்த வாய்ப்பு இல்லைங்களா? பேராசிங்க உட்காந்துருக்காங்க. ஆக இந்த சிந்தனை அவருக்கு எப்படி பிறந்தது என்று கேட்டால் இது அவருடைய பரம்பரை மூலதனம் என்று சொல்லலாம். ஒரு இடத்துல அறிவுரை சொல்லுகிற போது தோழனேன்னு கூப்பிடுறாரு. அறிவுரையை உணர்த்துகிற வடிவம் வருகிற போது இளைஞனேன்னு கூப்பிடுறாரு. ரெண்டு உத்தி ரெண்டு யுக்தியை பயன்படுத்துகிறார்.
ஒரு பக்கம் தோழனேன்னு அழைக்கிறார், ஒரு பக்கம் இளைஞனேன்னு அழைக்கிறார். தோழனேன்னு அழைக்கிற போது கட்டளைகளை சொல்கிறார், இளைஞனே என்று அழைக்கிற போது பாசப்பிணைப்போடு அறிவுரைகளை தருகிறார். ஆக கட்டளை சொல்கிற போது அவன் தோழனாகத்தான் இருக்க முடியும். ஆனால் அறிவுரையை தருகிற போது இளைஞனே என்று அவர் அழைக்கிறார். அந்த அழைக்கிற பகுதி பாருங்க. விழுவது வீழ்ச்சி அல்ல, விழுவது வீழ்ச்சி அல்ல எனில் உன் வீழ்ச்சி நீர்வீழ்ச்சி, உன்னுடைய வீழ்ச்சி நீர்வீழ்ச்சி. அதாவது பத்தாவது முறையாக எழுந்த விழுந்தவனையும் பூமி தாய் தூக்கி எடுத்து நிறுத்தினாள். ஏன் தெரியுமா? அவன் ஒன்பது முறை எழுந்தவன் என்பதால். இந்த கவிதையை சொல்லிக்கொண்டே இருக்காங்க இப்போ எல்லாரும். இனிமேல் இதை சொல்லணும் மேடையில். விழுவது வீழ்ச்சி அல்ல எனில் உன் வீழ்ச்சியும் நீர்வீழ்ச்சி தான் இல்லைங்களா? வெள்ளம் என்றால் அது பள்ளம் நோக்கி தானே பாயும் என்பதை மிக அற்புதமாக இதில் சுட்டி காட்டுகிறார். இன்னொரு செய்தி, உன்னுடைய வெற்றியின் நிச்சயத்தை, உன்னுடைய வெற்றி எங்கே இருக்கு என்று நீ யாரையுமே கேட்க வேண்டாம். சில பேர் ஜோசியம் போய் கேட்குறாங்க, வேலை கிடைக்குமா, பிஹெச்டி ரெஜிஸ்டர் பண்ண முடியுமா, நல்ல கைடு தருவானா, நல்ல கைடு வருவாரான்னு ஜோசியம் கேட்குறாங்க. ஜோசியெல்லாம் ஒன்றுத்துக்குமே ஒர்க் அவுட் ஆகாது. ஜோசியம் வேலைக்கு ஆகாது. அது அதுக்கு பதில் தாராபாரதி சி சிந்தனையினுடைய அடிப்படையிலே அந்த நடை நயத்தை பின்பற்றுகிற கவிஞர் மலர்மகனுடைய ஒரு கவிதையை இனிமேல் நான் என்ன சொல்கிறேன், இந்த கிளி ஜோசியம் இப்போ இல்லை. இனிமேல் கிளி ஜோசியம் பார்க்கக்கூடிய ஆட்கள் என்ன பண்ணோம், தாராபாரதி கவிதைகள்லாம் நம்முடைய மலர்மகன் அண்ணா கவிதைகள்லாம் எழுதி எழுதி அந்த கிளி கூண்டில் அடுக்கி வச்சிடணும். அடுக்கி வச்சுட்டு அந்த கிளி வந்து எடுத்து கொடுக்கும்போது ஒன்று எடுத்து கொடுக்குது. இப்போ எனக்கு எடுத்து கொடுக்குது, என்ன கொடுக்குது தெரியுங்களா? உன் வெற்றியின் உச்சத்தை நீதான் நிர்ணயிக்க வேண்டும். உன் வெற்றியின் உச்சத்தை நீதான் நிர்ணயிக்க வேண்டும். பேராசிரியர் டாக்டர் சாரதா நம்பியார் ஒரு வாழ்க்கையில் அடையாத துன்பங்கள் யாராவது அடைய முடியுமா? எப்படி அந்த அந்த துன்பம் என்னும் வாய்க்கால் வழியாக ஓடி வந்த துன்பம் என்னும் நீரை காவிரி நீரை எப்படி மாற்றினாங்க? எப்படி மாற்ற முடிஞ்சுது? ஒரு மணி நேரம் அவங்களோட பேசுங்க. பேசுனீங்கன்னா நம்ம விஷயம்லாம் ஒன்றுமே இல்லைங்கன்னு தோணும். என்னங்க இது ஒன்றுமே இல்லை, இதுக்கே எப்படி கவலைப்படுறீங்க? உங்களுக்கு ப்ரொஃபஸர் சாரதா நம்பியார் வரும் தெரியுமா? ஒரு மணி நேரம் பேசுங்க அவங்களோட அப்படின்னு சொல்ல தோணும். எங்கள் பேராசிரியர் டாக்டர் சாரதா நம்பியார் இந்த மேடையில் நான் வணங்கி மகிழ்கிறேன். எங்களுக்கு நன்னூல் எடுத்தாங்க, இலக்கணம் நன்னூல் எடுத்தாங்க. பவனந்தி முனிவர் எழுதிய நன்னூல் இலக்கணம் எங்களுக்கு எடுத்தாங்க. எங்கள் second year second year B A Tamil literature எங்களுக்கு எடுத்தாங்க. எங்கள் நல்ல நேரமோ அவங்க நல்ல நேரமான்னு தெரியாது. எங்களுக்கு பன்னெண்டு சூத்திரம் எடுத்தாங்க. பதிமூணாவது எடுக்கிற போது லண்டன் போயிட்டாங்க. லண்டன் வேலை கட்சி போயிட்டாங்க. ஆமாம். அப்புறம் அப்புறம் அதன் பிறகுதான் தெரிஞ்சுது நல்லாசிரியர் எப்படி இழந்தோம்னு. அப்புறம் தான் எல்லாருக்கும் நன்னூல் அதிகமாக படிக்கணும்னு ஆசை வந்தது. ஏன்னா கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த வெண்ணிலவை கார்மேகம் அள்ளி கொண்டு போனது போல் எங்கள் ஆசிரியர் லண்டன் போயிட்டாங்க. அன்றையிலிருந்து நன்னூல் படிப்பது எவ்வளவு துன்பம்னு தெரிஞ்சுது. ஆசிரியர் வகுப்பறை வராத போது தான் இல்லைங்களா? ஆக உன் வெற்றியின் உச்சத்தை நீ தான் நிர்ணயிக்க வேண்டும். என் வெற்றியின் உச்சத்தை நான் தான் நிர்ணயித்தேன். என்னை கேட்டார் ஒருத்தர், உலகநாயகி சக்ஸஸ்க்கு உங்களுக்கு எவ்வளோ தூரம்னாரு. நான் சொன்னேன் ஜஸ்ட் டூ கிலோமீட்டர்ஸ்ன்னு.
எப்படிங்கன்னாரு. படித்தது குயின் மேரிஸ், வேலை கிடைச்சது ஸ்டெல்லா மேரிஸ். டூ கிலோமீட்டர்ஸ் தானே இல்லையா? திருப்பூர் ஐயா மேடையில் இருக்கும்போது இப்படி நாங்களும் ஒன்று எடுத்து விடணும்ல இல்லைங்களா? என்னங்க இது அப்படியா உலகநாயகி குயின் மேரிஸ்க்கு ஸ்டெல்லா மேரிஸ்க்கு ரெண்டு கிலோமீட்டர் தானா? ஆமாம் sir, B A Tamil, M A Tamil, MPhil Tamil, Queen Mary's, வேலை கிடைச்சது ஸ்டெல்லா மேரிஸு. ஆக சக்ஸஸ்க்கு உலகநாயகி ரெண்டு கிலோமீட்டர் தான், நடந்தே வந்தால் நடந்தே போயிருக்கலாம் இல்லைங்களா? ஆக நான் நிர்ணயித்தேன், நான் தமிழ் தான் படிக்க வேண்டும் என்று நான் நிர்ணயித்தேன். எங்கள் அப்பா எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ஈக்குவல் எஜுகேஷன் சொல்லிட்டாரு. என்னுடைய எனக்கு மேலே இருக்கிற ரெண்டு அக்கா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி பிஎட், நீங்களும் பிஎட் தான் படிக்கணுன்ட்டார். என்ன எம்ஏ சேர்க்க மாட்டேன், பிஎட் தான் படிக்கணுன்ட்டார். அப்பா வெறும் நூற்றி பதிமூணு ரூபா தான்ப்பா ஃபீஸு குயின் மேரிஸில், நூற்றி பதிமூணு ரூபா தான் ஃபீஸு, ஏன்பா எம்ஏ படிக்கக்கூடாதுன்னு? இல்லை, எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்டடீஸ், எல்லாரும் சரி நிகர் சமானமாக வாழ்வோம் இந்த நாட்டிலே என்று பாரதி சொல்லியிருக்கான். ரெண்டு மூத்த பெண்களை விட்டுட்டு உன்னை சேர்க்க மாட்டேன்ட்டார். எங்கள் அப்பாக்கார் ஒரு நெருங்கிய நண்பர் இருந்தார், இதெல்லாம் கொஞ்சம் கலரி விடுறதுக்கு. அவர் யாருன்னா அவர் தான் பாலசீனிவாசன். எங்கள் அப்பா கூட இருப்பார். அவர் என்ன பண்ணார், எங்கள் அப்பா அப்பயும் எங்கள் அப்பா கைப்பிடிச்சி தான் வருவார். கை அப்பயே இந்த கலாய்க்கிற வேலை இருக்குது, கைப்பிடிச்சிட்டு வருவார். எனக்கு பாலசீனிவாசன் எங்கள் அப்பா தான் அறிமுகப்படுத்தினார். அம்மா உனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் தம்பி கேளு, உடனே சொல்லுவார் அப்படின்னார். ஏன்னா இப்போ நான் பிஏ தமிழ் படிக்கிறேன், உடனே அவரை கேளு உடனே சொல்லுவார்னார். அப்படி என் தந்தையாருக்கு அவர் நண்பர், அவர் தான் எனக்கு அறிமுகப்படுத்தினார் பாலாவை. அப்படி இன்றைக்கு வந்து மாணவ செல்வங்கள் எதை விரும்புகிறார்கள், எதை விரும்ப மறுக்கிறார்கள் என்ற ஒரு ஆய்வுக்கு போகிற போது எங்கள் அப்பா சொன்னார், ஈக்குவல் எஜுகேஷன்ட்டார், என்னை சேர்க்க மாட்டேன்ட்டார் எம்ஏ. நான் வந்து பிஎட் தான் படிக்கணுன்ட்டார். நான் லேடி வெலிங்டனில் எனக்கு அப் இது கிடச்சிச்சு. லேடி வெலிங்டனில் இன்டர்வியூ, நேர்முக தேர்வு பிஎட்டுக்கு. உள்ள மிஸ்ஸஸ் சேகர் என்ற ஒரு பிரின்சிபல் இருக்காங்க. அவங்க எங்கள் அப்பாவோட கிளாஸ்மேட், அண்ணி தெரியும், ப்ரொஃபஸர் பானு தெரியும். எங்கள் அப்பாவோட கிளாஸ்மேட் அந்த மிஸ்ஸஸ் சேகர். அவங்க உள்ளே கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட உடனே இன்டர்வியூ, என்னம்மா பிஎட்டில் என்ன என்ன சப்ஜெக்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னா, நான் பிஎடே எடுக்க போகிறது இல்லை, அப்படி என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறதுன்னு. ஏமான்னாங்க. இல்லை எனக்கு விருப்பம் இல்லை, ஏன்னா குயின் மேரிஸ் காலேஜில் பிஏ முடிச்சிருக்கேன், எம்ஏ பண்ணணுன்றேன், எம்ஏ பட்டதாரியாக நான் ஆகணும்னு நினைக்கிறேன். அப்பா மூடு முடியாதுன்றாரு. ரெண்டு பெண்களை பிஎடோடு நிறுத்திட்டார். ரெண்டு பேர் வீட்டில் இருக்காங்க வேலை இல்லாமல், மூணாவதாக நானும் இருக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காரு. அதனால் முடியாதுன்னு சொல்லிட்டேன். சொல்லிட்டு அந்த இன்டர்வியூவை நான் புறக்கணிச்சிட்டு வெளியே வந்தேன். அப்போ மிஸ்டர் சேகர் எங்கள் அப்பா கூப்பிட்டாங்க, சீனிவாசன் நீங்கள் அந்த குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவள் எம்ஏ படிக்கட்டும். அப்போ அப்பா பச்சையப்பன் கல்லூரி பேராசிரியர், ஆனால் உங்களைப் போல் அவளும் பேராசிரியராவா, விட்டுருங்க அப்படின்னாங்க. பாருங்கள் நண்பர்களே, எத்தனை வருஷத்துக்கு முன்னால் நான் போராடியதை இன்னைக்கு உனக்கென்ற ஒரு நாற்காலியில் பதிவு செய்கிறார் மலர்மகன். காலந்தோறும் அறிவாளிகள் பிறக்கிறார்கள், காலந்தோறும் அறிவாளிகள் ஒன்று போலவே சிந்திக்கிறார்கள் என்பதற்கு இந்த கவிதை ஒரு உதாரணம். உன் வெற்றியின் உச்சத்தை நீதான் நிர்ணயிக்க வேண்டும். நான் நிர்ணயித்தேன் அன்னைக்கு என்னுடைய வெற்றியின் உச்சத்தை. அதே போல பட்டாபுரம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் வேலை கிடச்சிச்சு.
அரசு வேலை கிடச்சிச்சு. அரசு ஊழியராக இருந்திருந்தால் க அக்கா மாதிரி முதல்வராக ரிட்டையர் ஆகிருப்பேன். கிடச்சிச்சு, அரசு பணி கிடச்சிச்சு. ஆனால் நான் ஜாயின் பண்ணல. ஏன்னா எங்கள் வீட்டில் ஏற்கனவே ரெண்டு பேர் அரசு பணியிலிருந்து திருமணமாகி மூன்றாவது மாதமே அவங்கள தூக்கி வாலாஜாபாத் போட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் திண்டுக்கல், வாலாஜாபாத், மதுரை, திருச்சி அலையிறதை பார்த்தேன். நோ நோ கவர்மெண்ட் ஜாப் தேவையில்லை நமக்கு. நான் தான் நிர்ணயித்தேன் வெற்றியின் உச்சத்தை. கவர்மெண்ட் ஜாப் தேவையில்லை. வெயிட் பண்ணேன். இருபத்தி ரெண்டு நாள் அப்பாயின்மெண்ட்டில் போய் ஜாயின் பண்ணணும். உடனே எனக்கு ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ் இன்டர்வியூ வந்தது. நான் போனேன். நான் பெரிய கையில் சூட்கேஸ் வச்சுருந்தேன். Where are you coming from? நாங்கள் இங்கே தாங்க நுங்கம்பாக்கம் தானே. நான் what is திஸ்னாங்க. My merit certificate அப்படின்னேன். ஹண்ட்ரட் மெரிட் சர்டிஃபிகேட் அவன் சூட்கேஸில் இருந்தது. நான் ஏதோ வெளியூர்லேருந்து வரேன்னு நினச்சிக்கிட்டாங்க. ஹண்ட்ரட் மெரிட் சர்டிஃபிகேட் இருந்தது. இவ்வளோ தகுதியோடு இருக்க நீங்கள் ஸ்டெல்லாவில் ஒர்க் பண்ண முடியாது, எல்லாமே தமிழ் தமிழ் தமிழ்ன்றீங்க, இங்கே எல்லாமே ஆங்கிலம் ஆங்கிலம் ஆங்கிலம், இங்கே ஒன்லி இன் இங்கிலீஷ். இப்போ கூட ஒருத்தர் ஒருத்தர் வந்து சண்டை போட்டார். ஸ்டெல்லா மாரிஸ் கல்லூரின்னு தமிழ் எழுதலையே, உங்கள் கல்லூரி மேலே ஆக்ஷன் எடுக்கிறேன்னார். உங்கள் ஆக்ஷன் வினயமாயிடும், மறந்துடுங்க, உங்கள் ஆக்ஷன் அங்கே உங்கள் பருப்பு வேகாதங்கன்னு சொன்னேன் நான். சொல்லி அமைதிப்படுத்தி அந்த நேரத்தை வேற எதுக்காக செயல்படுத்துங்கன்னு. தாராபாரதி கவிதையோ மலர்மகன் கவிதையோ ரெண்டு வாசிங்க, நிம்மதியாவது இருப்பீங்கன்னு அப்படின்னு சொன்னேன். இதோ உட்காந்துருக்கார் நண்பர், எதிர்க்கே உட்காந்துருக்கார். அதெல்லாம் நடக்காது அப்படின்னேன். ஸோ இப்போ நான் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வருகிறேன், நான் போராட்டம் போராட்டம் எல்லாத்திலையும் போராட்டம், போராடி போராடி ஜெயிச்சு தான் மேலே வரணும், வேறு வழியே கிடையாது. ஆக உனக்கென்ற ஒரு நாற்காலியில் நாம் சிந்திக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் என்ன என்று கேட்டால், ஒரு முறை கவிஞர் வாலியோடு பேசிக் கொண்டிருந்த பொழுது நான் கேட்டேன், ஐயா நல்ல கவிதையின் நல்ல கவிதையின் வலிமை என்ன என்று கேட்டேன். வாலி சொன்னார், நல்ல கவிதையின் வலிமை அதன் எளிமையினர். நல்ல கவிதையின் வலிமை அதன் எளிமையினர். அந்த எளிமையை என்ன அற்புதமாக மலர்மகன் ஐயா தரார் பாருங்க. ஒரு அற்புதமான உதாரணம் தரேன், மிகச்சிறந்த ஒரு உதாரணம். இந்த இந்த புத்தகத்தை இப்போ யாரும் வாங்கிக்காமல் வீட்டுக்கே போக முடியாது. நான் சொல்லலை வாங்குங்கன்னு, நீங்கள் வாங்கிக்காமல் போனால் ஏதோ ஒரு அற்புத பொக்கிஷத்தை நீங்கள் இழந்து விட்டதாக அர்த்தம், அவ்வளோதான் சொல்லுவேன். பாருங்க, அதாவது இளைஞனே நினைப்பை மாற்று, இளைஞனே நினைப்பை மாற்று. அது எப்பொழுதும் சிந்தனை சிந்தனை பழசே சிந்திக்காத, புதியதாக இன்று புதிதாய் பிறந்தோம் என்கிற எண்ணத்தோடு சிந்தி, நினைப்பை மாற்று. உனக்குள் இருக்கிறது ஒரு சுயம். நான் அப்படியே ரசிச்சு படித்தேன் இதை. உனக்குள் இருக்கிறது ஒரு சுயம், அதை மதி, அதுதான் சுயமதிப்பு. உனக்குள் இருக்கிறது ஒரு சுயம், அதை மதி, அதுதான் சுயமதிப்பு. ஆக சுயமதிப்பு, நான் ரொம்ப சுயமரியாதைக்காரங்க அப்படின்வான் சொல்லிட்டு தன்மேலேயே தனக்கு நம்பிக்கை இருக்காது இல்லைங்களா? தன்னைத்தானே நம்புகிற நம்பிக்கை இருக்கிறார். ஆக நம்மை நம்புகிற நம்பிக்கை, தன்னை நம்புகிற தன்னம்பிக்கை, உன்னை நம்புகிற நம்பிக்கை, இதுக்கெல்லாம் ஒரு பெரிய உதாரணம் இந்த கவிதை. அதை நிர்ணயிப்பது உன் சுய, அதை நிர்ணய எதை சுயமதிப்பை நிர்ணயிப்பது உன் சுயமதி, உன் சுயமதி. அந்த சுயமதி எதை காட்ட வேண்டும் என்று கேட்டால் உன் சொந்த மூளையை காட்டணும், உன் சொந்த மூளை. அதாவது இந்த விருது விருது அளிக்கிறது விண்ணப்பம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா?
அந்த விருது விண்ணப்பத்தில் அந்த கமிட்டியில் நான் இருந்தேன், அதனால சொல்கிறேன். அந்த விருது விண்ணப்ப கமிட்டியில் வந்து ஒரு ஆயிரம் விருது, ஆயிரம் பத்திரிகை, ஆயிரம் அப்ளிகேஷன்ஸ் வரும், விண்ணப்பம் ஆயிரம் வரும். அதுலேருந்து எதையுமே எடுக்க மாட்டாங்க. ஆனால் அது வரும், அங்கே இருக்கும், அவ்வளோதான். ஒரு பத்து பதினஞ்சு நாளில் விருது அறிவிப்பாங்க. கமிட்டியில் இருந்த நமக்கே தெரியாது, இல்லை நம்ம போடவே இல்லையே யாருன்னு தெரியவே தெரியாது. ஆக அந்த விருதுன்ற சொல்ல திருப்பி போடுங்க, துருவின்னு வரும். விருது திருப்பி போட்டிங்கன்னா துருவின்னு வரும். ஆக எந்த விண்ணப்பத்தையும் துருவி துருவிலாம் பார்ப்பதில்லை. விருதுக்குரியவரை துருவி துருவி பார்ப்பதில்லை. மேலேருந்து யாராவது ஒருத்தர் சொன்னால் அவங்களுக்கு விருது கொடுத்துருவாங்க. அதை என்ன அழகாக சொல்கிறாரு மலர் அண்ணா, மலர்மகன் கவிஞர் மலர்மகன் அற்புதமாக சொல்கிறாரு. ஆக உன் சுய மதிப்பை குறைக்கிற வகையில் உனக்கு யாராவது மதிப்பீடு செய்தால்தான் உன் மதிப்பு உயரும் என்றால் அந்த மதிப்பெண்ணே நமக்கு வேணான்றார். அந்த மதிப்பெண் நமக்கு தேவையில்லை என்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புத சிந்தனை. அதாவது முடியாது என்பது முரண்டுத்தனம். சில பேருக்கு எது கேளுங்க, நோ ஐடியானுவான். மயிலாப்பூர்லேயே வரோம் சார், மயிலாப்பூர்லேயே வரோம். பாரதிய வித்யாபவன் ஒரு இரு இரநூறு அடி தூரத்தில் இருக்கு. ஒருத்தர் கேட்குறாரு பாரதிய வித்யாபவன் எங்கன்னு. பின்னாலே நாங்கள் வரோம், பாரதிய எங்கே கேட்குறான், சொல்லிட்டு போகிறான் நோ ஐடியான்னு. ஆனால் போகிறவன் பாரதிய வித்யாபவன் தாண்டியே போகிறான். அதையும் பார்த்தோம். நான் விடலையே, பின்னாடி காரில் வந்தேன்னு இறங்கினேன். நேராக அந்த ஆளை போய் கூப்பிட்டேன். சார் நீங்கள் படித்தவங்களா? ஆம் படித்தவங்க. என்ன படிச்சிருக்கீங்க? நான் பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கேன். எந்த காலேஜில்? விவேகானந்தா காலேஜில். உங்கள்கிட்ட அவர் என்ன கேட்டார்? பாரதிய வித்யாபவன் எங்கன்னு கேட்டார். நீங்கள் என்ன சொன்னீங்க? நோ ஐடியா. நீங்கள் இப்போ அதை தாண்டி தான் போகிறீங்க. என்ன சார் இது, ஒரு முகவரி கொடுக்கூடாதா? அதெல்லாம் வேண்டாம் மேடம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னா அந்த ஆள். ஆக இப்படிப்பட்ட மக்கள் வாழுற இந்த யுகத்தில், இந்த கலியுகத்தில் நாம் எப்படி தன்னம்பிக்கையை விதைக்கப் போகிறோம்? ஆக தன்னம்பிக்கை விதைக்கிற விதை ஒரே விதை யார் என்று கேட்டால் கவிஞர் மலர்மகன் போன்ற கவிஞர்களின் எண்ண எழுச்சிகள். அந்த எண்ண எழுச்சி இருக்கணும், எண்ண விதைகள் இருக்கணும். அந்த எண்ணங்களின் விதைகளை விதைப்பதற்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய ஊன்றுகோல் இருக்கிறது என்று சொல்கிறேன். அடுத்து இன்னும் ரெண்டு நிமிஷம் என்னுடைய உரையை முடிச்சிடுவேன். அதாவது நான் இதுவரை நினச்சிருந்தேன் கல்லாமைதான் முன்னேற்றத்திற்கு பெரிய தடைன்னு நினச்சேன் பேராசிரியர் அவர்களே. கல்லாமைதான் முன்னேற்றத்திற்கு பெரிய தடை. சரியான சரிநிகர் சமமான கல்வியை கொடுத்துட்டா சமூகம் முன்னே முன்னேறிடும். கல்வியை மட்டும் கொண்டு போய் சேர்த்தணும், எது இருக்குதோ இல்லையோ கல்வி இருக்கணும் அப்படின்னு நினச்ச ஆள் நான். ஆனால் மலர் அண்ணா கவிதையில் அதாவது கல்லாமையை கூட அறிவுரையால் திருத்தி விடலாம், ஆனால் முயலாமையை திருத்தவே முடியாது. முயலாமையை திருத்தவே முடியாது இல்லைங்களா? அவனா நினச்சி எப்படி உண்ணுற உணவு தானா நினச்சாதான் நெஞ்சுக்குள்ள இறங்கும். நம்ம ஊட்டதான் முடியும். முழுங்குன்னு நம்ம சொல்லுவோம், குழந்தைய விழுங்குன்னு சொல்லுவோம். கையை விட்டு உள்ள தள்ளவா முடியும்? தானாக விழுங்கணும். அதுபோல ஒரு அற்புத சிந்தனையை சொல்றார் கவிஞர். இயலாமை ஒன்றும் குறைபாடல்ல, இயலாமை ஒன்றும் குறைபாடல்ல. இயலாமை கூட என்ன பண்ணலாம், மோட்டிவேஷன் கொடுத்து கொடுத்து இயக்க வச்சிடலாம். இயலாமை குறைபாடல்ல, நீ முயலாமைதான் குறைபாடு. ஆக அந்த முயலாமை என்பதை எப்படி போக்க போகிறோம் இளைஞர்கள் மத்தியில் என்பது மிக முக்கியம். அதனால்தான் கவிதை பயிற்சி முறை என்கிற பயிற்சி பட்டறை நடத்திய போது நூறு கவிஞர்களை நான் தேர்ந்தெடுத்து அந்த நூறு கவிஞர்களுக்கு விழிகள் பதிப்பகம் வெளியிட்ட உனக்கென்றோர் நாற்காலி என்ற அந்த புத்தகத்தை வாங்கி நூறு இளைஞர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நூல் இந்த நூல். நல்ல நூல் படித்த ஒரு மகிழ்ச்சி. நல்ல கவிஞனை பாராட்டுகிறோம் என்பதை விட நல்ல கவிஞனை பார்த்தோம் என்கிற ஒரு மகிழ்ச்சி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய இந்த தங்கை என்னுடைய தம்பி தாராபாரதிக்கு பன்னிரண்டு மாதங்கள் தொடர் கூட்டம் எடுத்தார். பாரதிய வித்யாபவனில் நடந்தது இந்த பெருமைக்குரிய நிகழ்ச்சி. இறுதி நிறை இறுதி நிகழ்ச்சியில் அம்மையார் தாராபாரதியின் ஒட்டுமொத்த கவிதை தொகுதிகளை நூறு தொகுதிகளை வாங்கி அன்று வந்திருந்த அத்துணை பேருக்கும் இலவசமாக வழங்கினார். இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய். சகோதரிக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நன்றி ஐஃபன் கடன் பட்டிருக்கிறேன்.